வணக்கம், nerupputhamizhan. vijay கிட்ட ஏதோ ஒன்று இருக்குதுங்க. vijay கிட்ட ஒரு மாபெரும் ஒரு சக்தி இருக்கு. அது என்ன சக்திங்கிறது தான் கேள்விக்குறிங்க. vijay ஒரு சாதாரணமான ஒரு ஆளுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. போகிறேன் வரவெல்லாம் மண்ணு தூவி மாதிரி தூத்திட்டு போகிறான். ஆனால் ஒரு விடயங்களை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புரட்சியாளன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை. 1000 ஆண்டுகளுக்கு ஒருத்தன் தான் ஒரு சமூகத்தினுடைய நிலையை மாற்றுவதற்கு பிறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சமூகத்தில் ஒருத்தன் போற்றி கொண்டாடப்படுகின்றான் என்றால் அது 1000 வருஷத்துக்கு ஒருத்தன் தான் வருவான் போல அப்படிங்கிறது இன்றைய நிலையாக இருக்கு. அப்போ விஜய்க்கு எங்கு போனாலும் பேரும் புகழும் செல்வாக்கும் உயர்ந்து நிற்கின்றது என்றால் ஏதோ ஒன்று இருக்குதுங்க. ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு ஆற்றல் vijay கிட்ட இருக்கு.